நேற்று எழுபத்தி ஏழு நாடுகளை சேர்ந்த தூதுவர்கள் வந்து சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டு அவங்க குடும்பத்தினரோடு வந்திருக்காங்க. இந்தியா வந்து என்னுடைய தாய் வீடு, என் தாய் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஆன்மீக திருவிழாவை நாங்கள் பார்த்ததே இல்லை, எங்களுக்கு வந்து இதை பார்க்கும்போது பிரமிப்பா ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நாட்டு தூதுவர்கள் அவங்க மனைவி கணவர் அவங்களோட வந்து புனித நீராடி நீராடி இருக்காங்க. இதனால வந்து இரண்டு நாடுகளுக்கும் வந்து நட்புறவு பலப்படும், இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆகும், ரெண்டு நாடுகளினுடைய உறவுகள் வந்து இன்னும் மேம்படும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுதான் உண்மையும் கூட. மகா கும்பமேளா அந்த இடத்துலயேவும் இந்து துறவிகள் சபை வந்து கூட்டம் போட்டிருக்காங்க. அது இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு வந்து வக்ஃப் போர்டு அப்படி இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கும் வந்து சனாதன போர்டு ஒண்ணு வேணும், இந்து வாரியம் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறாங்க. நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, ஆன்மீகம், புராதன சின்னங்களை எல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மத்திய பிரதேசத்தில் மத்திய பிரதேசம் பிரயாக்ராஜில் இப்போ மகா கும்பமேளா நடந்துக்கிட்டு இருக்கு. ஜனவரி பதிமூணுலேருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மொத்தம் நாற்பத்தைந்து நாட்கள் இந்த ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு நேற்று எழுபத்தி ஏழு நாடுகளை சேர்ந்த தூதுவர்கள் வந்து சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டு அவங்க குடும்பத்தினரோடு வந்திருக்காங்க. வந்து அவங்க பார்த்துட்டு இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்துட்டு அப்படியே அவங்களுக்கு நெகிழ்ச்சியாகி நிறைய பேர் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது இது ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு தூதுவர் சொல்கிறாங்க, இந்த நான் இந்தியா வந்து என்னுடைய தாய் வீடு, என் தாய் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு நாட்டு தூதுவர் சொல்லும்போது இவ்வளோ பெரிய ஒரு ஆன்மீக திருவிழாவை நாங்கள் பார்த்ததே இல்லை, எங்களுக்கு வந்து இதை பார்க்கும்போது பிரமிப்பாக ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளோ ஒரு பெருமையாக நாங்கள்லாம் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறையா நாட்டு தூதுவர்கள் அவங்க மனைவி கணவர் அவங்களோட வந்து புனித நீராடி நீராடி இருக்காங்க. இதனால் வந்து இரண்டு நாடுகளுக்கும் வந்து நட்புறவு பலப்படும், இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆகும், ரெண்டு நாடுகளினுடைய உறவுகள் வந்து இன்னும் மேம்படும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இப்போ நம்ம ரொம்ப வந்து மற்ற நாடுகளினுடைய இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் பீரியடில் அவ்வளோவா வந்து உறவுகள் சுமூகமாக இல்லை. ஆனால் இப்போ மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு மற்ற எல்லா நாடுகளுக்குமே இவங்க போகிறது, அங்கே போய் தொழில் தொடங்குறது, அவங்கள நம் நாட்டிற்கு தொழில் தொடங்க வர சொல்லும்போது இரண்டு நாட்டிற்கும் வந்து ஒரு நட்புறவு உறவும் பலப்படுகிறது. இங்கே இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது மகா கும்பமேளா அந்த இடத்துலையேவும் இந்து துறவிகள் சபை வந்து கூட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு இந்தியாவில் இருக்கும் பல துறவிகள், முக்கியமான துறவிகள், சாதுக்கள் எல்லாம் போய் அதில் கலந்துருக்காங்க. அதுக்கு முக்கியமாக தலைமை வாங்கின தலைமை வகித்தது ஆன்மீக பேச்சாளர் தேவகி நந்தன் தாக்கூர் அவருடைய தலைமையில் தான் அந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த இது கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தாளிகளாக எம்பியும் நடிகையுமான நடிகை ஹேமா மாலினியும் நடிகர் சுனில் ஷெட்டி அவர்களும் இதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் என்ன தீர்மானம் போட்டாங்கன்னா, அதாவது இஸ் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு வந்து வக்ஃப் போர்டு அப்படி இருக்கிற மாதிரி இந்துக்களுக்கும் வந்து சனாதன போர்டு ஒன்று வேணும், இந்து வாரியம் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான்லேயும் பங்களாதேஷ்லேயும் இந்துக்கள் வந்து சிறுபான்மையினர் ஆக்கப்பட்டு அவங்க வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டாங்க. அவங்க இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க, கொடுமைப்படுத்தப்படும் போது அவங்களுக்கு அந்த வாரியம் இல்லாததுனால அவங்களால் வந்து எதுவுமே செயல்பட முடியலை, நம்மளும் போய் அவங்களுக்கு எதுவும் டைரெக்டாக செய்ய முடியலை. அதனால் கண்டிப்பாக வந்து இந்தியாவில் சனாதன போர்டு இந்து வாரியம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இதை வந்து சட்டமாகவே பாராளுமன்றத்தில் டிஸ்கஸ் பண்ணி சட்டமாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இந்தியாவில் இருக்கும் அனைத்து கோயில்களும் பெரும்பாலும் அதிகமான வருமானம் வரக்கூடிய கோயில்கள் எல்லாமேவும் இன்றைக்கி அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அந்த காசை எடுத்து தான் வந்து அரசாங்கம் அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மக்கள் கொடுக்குற அந்த காணிக்கை பணத்தை இவங்க இப்படி செலவு பண்ணுறாங்க. அதனால் வந்து அந்த அரசின் கட்டுப்பாடில் இருக்கும் அனைத்து கோயில்களும் இவங்க கட்டுப்பாட்டிலேருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்து கோயில்கள் இருக்கும் வருமானங்களை எடுத்து தான் இன்றைக்கி நிறைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த விஷயம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த தீர்மானம், வேத முறைப்படி தான் பிரசாதங்கள்லாம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இந்த இந்து வாரியம் அமைக்கும்போது நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, ஆன்மீகம், புராதன சின்னங்களை எல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மாவட்ட வாரியாக, மாநிலங்கள் வாரியாக, தேசிய அளவுலையுமே வந்து இந்த சனாதன போர்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இதனால் வந்து ஒரு சிதிலமடைந்து இருக்கும் நிறையா கோயில்களை வந்து இவங்க புதுப்பிக்கலாம். அதே மாதிரி அங்கே வந்து கண்டிப்பாக கோசாலைகள் அமைக்கணும். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பசுக்களை நம்ம பாதுகாக்கணும். அது அது ரொம்ப நம்ம முக்கியமாக அவங்க சொல்கிறாங்க. கோசாலை ஒவ்வொரு கோயிலுக்கும் கம்பல்சரியாக கோசாலைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பணங்கள் வந்து அதிகமாக இவங்க த தவறான முறைகளில் வந்து கணக்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தடு தடுக்கப்படுறதுக்கு இது ஒரு வழிவகையாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கோவிலை சுற்றி இருக்கும் நிறைய கிராமங்கள் இன்றைக்குமே வந்து அந்த கோயில் இருக்கும் அந்த தெய்வத்தின் பெயர்களில் தான் இருக்குது. ஆனால் இப்போ நிறையா வந்து அதை நிறையா மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு சில வார்த்தைகளை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து சுனில் ஷெட்டி மூலமாகவும் ஹேமா மாலினி மூலமாகவும் அமித்ஷா அவர்களுக்கும் நம் பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கும் இந்த தீர்மானங்களை கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து நீங்கள் பாராளுமன்றத்தில் டிஸ்கஸ் பண்ணி சட்டமாக நீங்கள் கொண்டு வாங்க அப்போ தான் வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. இது உடனே இப்போ நட நடக்க போகிறதில்ல. ஆனால் இதை வந்து நம்ம அவங்க கவனத்துக்கு கொண்டு போனோம்னா கண்டிப்பாக வந்து இது ஒரு சட்டமாக கொண்டு வந்தால் மக்களுக்கு வந்து மிகவும் ந நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் வர்ற வருமானத்தை அவங்க ஸ்கூல் கட்டலாம், கோயில், ஹாஸ்பிட்டல்ஸு, அதே மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்புகளை கூட அவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. இப்போ எத்தனையோ காலேஜஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, தர்ம சாலைகள் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னும் நாங்கள் நிறையா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி த தேவகி நந்தன் தாக்கூர் அவங்க தலைமையில் பேசுகிறாங்க. அப்போ இவர் ரெண்டாவது வெ வெளியே வந்து பே பேட்டி கொடுக்குறாங்க. பத்திரிக்கையாளர்கிட்ட பேட்டி கொடுக்கும்போது அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு வக்ஃப் போர்டு இருக்கிறதுனால இது நீங்கள் கொண்டு வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இது வந்து ஏற்கனவே எங்களுக்கு இருந்தது, பட் இப்போ அதை நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆக்கியிருக்கோம். இஸ்லாமியருக்கு வக்ஃப் போர்டு வக்ஃப் போர்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஏன் நாங்கள் சனாதன போர்டு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது, இது வந்து எங்களுக்கு தேவையான ஒன்றுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு தேவகி நந்தன் தாக்கூர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லாருமே வந்து ஒருமனதாக தீர்மானம் போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சுருக்கிறாங்க. இது வந்து நல்ல முறையில் ப மோடி ஐயாவும் உள்துறை அமைச்சரும் எங்களுக்கு நல்ல பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் நானும் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கும் காஷி விஸ்வநாதர் கோயில், அது மட்டும் இல்லாமல் மதுராவில் இருக்கும் கிருஷ்ணர் கோயில், இதையும் அதை ஆக்கிரமிச்சிருக்கும் மசூதிகளையும் எங்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிருக்காங்க. இது இப்படி இருக்குது. இப்போ மகாராஷ்டிராவில் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதியும் இருபத்தி ஓராம் தேதியும் டென்த் அண்டு டுவெல்த்துக்கு போர்டு எக்ஸாம் ஆரம்பிக்குது. இந்த எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுனால அங்கே வந்து இஸ்லாமிய குழந் இஸ்லாமிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புர்ஹா போட்டுட்டு எக்ஸாம் எழுத வருவாங்க. அதை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்கே மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கும் பிஜேபியை சேர்ந்த நிதிஷ் ராணே அவர்கள் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. என்னன்னு சொன்னால், இஸ்லாமிய மாணவர்கள், பெண்கள் குறிப்பாக, அவங்க வந்து இஸ்லாமிய அடையாளத்தோடு வந்து எக்ஸாம் எழுத நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது. எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா, எக்ஸாம் எழுதும்போது காப்பி அடிக்கலாம், டெக்னிக்கலாக வந்து ஏதாவது வந்து மால் ப்ராக்டிஸிங் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அந்த சமயத்தில் வந்து நம்ம ஏதாவது சொன்னோம்னா மற்ற மாணவர்களுடைய கல்வி பாதிக்கும், சமூகத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். அதனால் வந்து இது வந்து மத வழிபாட்டுக்கு உண்டான அடையாளங்களோட யாரும் வந்து எக்ஸாம் எழுத வேண்டாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. இந்த சமயத்தில் இவங்க சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய மத அடையாளங்களாக இருக்க புர்ஹாவை நீங்கள் பொது இடங்களிலும் விழாக்கள்லையும் உங்கள் வீட்டுகள்லையும் பயன்படுத்திக்கங்க, எக்ஸாம் ஹால்ஸுக்கு மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள் எதுக்கு இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் வந்து இஸ்லாமியர்களவே வந்து நீங்கள் டார்கெட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் வந்து இவ்வளோ ஒரு புர்ஹா கலாச்சாரம் அதிகமாக இருக்குது, இதற்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போதெல்லாம் இவ்வளோலாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. அதனால் வந்து இப்போ இது நாங்கள் மத கலாச்சாரம்னு நீங்கள் சொல்கிறதுனால நாங்கள் இந்த வார்த்தைகளை சொல்கிறோம். இது வந்து அப்போ நீங்கள் உங்கள் மத அடையாளமாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் எக்ஸாமில் எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண் ட்ரீட் பண்ணி ஆகணும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து யூனிஃபார்மாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி புர்ஹா வந்து எக்ஸாம் ஹாலுக்கு கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி எஜுகேஷன் மினிஸ்டர் அந்த கல்வித்துறை அமைச்சருக்கு வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. இப்போ அவங்க வந்து இன்னும் எந்த ஒரு ரிப்ளையும் இது வரைக்கும் கொடுக்கல. ஆனால் விரைவில் வந்து ஒரு நல்ல ரிப்ளை வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. நிதிஷ் ராணே யாருன்னா மகாராஷ்டிராவின் முன்னாள் முதல்வர் நாராயண ராணே அவர்களுடைய மகன்தான் இவர். இப்போ இவர் கன்காவ்லி அப்படிங்கிற இடத்துல எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மீன்வளம் மற்றும் துறைமுகம் சார்ந்த அமைச்சராக இருக்கிறாங்க. இப்போ எஜுகேஷ்னல் மினிஸ்டர் தாதா பூஷே அவர்களுக்கு தான் இவர் ரிட்டன் மூலமாகவே வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கிறாங்க. அதாவது காப்பி அடிக்கிறதுலிருந்தும் முறைகேடாக பரீட்சை எழுதுறதுலிருந்தும் தான் தடுப்பதற்காக இந்த வேண்டுகோளை நாங்கள் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியவும் அவர் அந்த வேண்டுகோளை வச்சுருக்கிறாங்க. இப்போ அதிகாரிகள் சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் எஜுகேஷ்னல் மினிஸ்டர்கிட்டருந்து எங்களுக்கு எந்த விதமான ரிப்ளை வரலை, ஆனால் விரைவில் வந்து ஒரு நல்ல ரிப்ளை வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் ஒரே மாதிரி நாங்கள் ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ராணா அவர்களுடைய தர தரப்பிலிருந்து சொல்லப்பட்டது. ராணா அவர்களுமே மற்ற ப பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கும்போதுமே இதை தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. முறைகேடுகளிலிருந்து தடுக்கணும், இன்னொன்று சமூகத்தில் வந்து எந்த ஒரு விதமான பதட்டம் ஏற்படக்கூடாது, இதனால் மற்ற குழந்தைகளினுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படக்கூடாது, எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஒரு சின்ன தடவை சொல்லும்போது கொஞ்சம் ஹார்ஸாக சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஹிந்து ராஷ்டிரா, இங்கே வந்து இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி அது அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் பேசுகிறாரு. இன்னும் ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் இருக்குது எக்ஸாமுக்கு, எப்படி ரிப்ளை வருதுன்னு பார்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.